ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நாங்கள் 2025 டிரைவ் அப்டேட்டோட ப்ராப்பராக எப்படி அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுறன்றத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். என்கிட்ட crackderiv.com சொல்லி இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்கை கிளிக் பண்ணடிக்க உங்களுக்கு இன்னும் இதை மாதிரி இன்டர்ஃபேஸை பார்க்க இயலும். வெயிட், இந்த லிங்கை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கிளிக் பண்ணடிக்க உங்களே வந்து ட்ரேட் அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுற இன்னும் இதை பேஜுக்கு வந்து உங்களே விடும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னாங்கன்னா ட்ரை ஃப்ரீ டெமோன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரியா? இந்த ட்ரை ஃப்ரீ டெமோ கிளிக் பண்ணுங்க. ட்ரை ஃப்ரீ டெமோ கிளிக் பண்ணடிக்கு இங்கே வந்து உங்களோட இமெயிலை நீங்கள் டைப் பண்ண வேணும். சரியா? அக்கௌண்ட் கிரியேட் பண்ண போகிற உங்களோட இமெயிலை டைப் பண்ண வேணும். அப்போ என் இமெயில் நான் இங்கிட்ட எடுத்து வச்சுக்கிறேன். என் இமெயிலை நான் வந்து காப்பி பண்ணி எடுக்கவும் மேலும், அப்படி இல்லாட்டி இமெயில் நினைவிக்கிறாக்கள் என்கிட்ட இமெயிலை டைப் பண்ணிக்கோங்க. ரைட், அப்போ இந்த இமெயிலை நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு இந்த ஸ்பெல்லிங்ஸ் எல்லாம் சரியாகிக்குதான்னு சொல்லி ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. சில ஆட்களுக்கு நெட்ஒர்க் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கனால லோட் ஆகாது. வேறொரு ஃபோனில் சரி இல்லாட்டி நெட்ஒர்க் ஈக்கிற இடத்துக்கு சரி போய்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை இமெயில் இங்கே கொடுத்துட்டு க்ரியேட் அக்கௌண்ட்ன்றதை நாங்கள் கிளிக் பண்ண வேணும். க்ரியேட் அக்கௌண்ட்ன்றதை கிளிக் பண்ணடிக்க உங்களோட இன்பாக்ஸுக்கு இமெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் போகும். சரி, இப்போ என்ன இமெயிலுக்கு நான் போகிறேன். இமெயிலுக்கு போய் தடிக்க டிரைவால் one more step to create to அக்கௌண்ட்னு சொல்லி ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் ஒன்று வந்துக்குது. அப்போ இந்த வெரிஃபிகேஷன் மெயிலை நாங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போய்ட்டு வெரிஃபை my இமெயில்ன்றதை கிளிக் பண்ணோம்னு சொன்னோம்னு சொன்னால் இதனால் எங்களுக்கு வந்து எங்களோட அக்கௌண்ட்டை ரீஜன் அது இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற விஷயத்தை முன்னுக்கு கண்டினியூ பண்ணி கொண்டு போயிடலாம். ரைட், இப்போ லோட் ஆகி கொண்டு இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ரைட், இப்போ ஏன்னா அப்பியர் ஆகிக்குது கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ஸ். நீங்கள் எந்த நாடுகிறீங்க? இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்து அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறாண்டாலும் ஸ்ரீலங்காவில் இருக்கிறண்டாலும் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் கிட்ட கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ஸுக்கு ஸ்ரீலங்கா செலக்ட் பண்ணுங்க. சரியா? நிறைய பேர் அப்ரோட்லேருந்து இதை ட்ரை பண்ணிலும் குவைட், கட்டார், சவுதியிலேருந்து நீங்கள் கிரியேட் பண்ணுறாண்டாலும் கட்டாயமாக நீங்கள் இங்கே ஸ்ரீலங்கா தான் செலக்ட் பண்ண வேணும். வேறு எந்த ஒரு கண்ட்ரியும் செலக்ட் பண்ணாலும் ஸ்ரீலங்காவை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பண்ண கையோட அடுத்த ஸ்டெப்பாக உங்களோட சிட்டிசன்ஷிப்பை கேட்பான். சிட்டிசன்ஷிப்லேயும் நீங்கள் வந்து கட்டாயமாக கிட்ட ஸ்ரீலங்காவை செலக்ட் பண்ணுங்க. ஸ்ரீலங்கா செலக்ட் பண்ணின பிறகு உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான பாஸ்வேர்டு உண்டு டைப் பண்ண வேணும். அப்போ இங்கிட்ட 8 கேரக்டர்ஸ் ஈக்க வேணும். இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து கேபிட்டலாக ஈக்கணும். ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் சூஸ் பண்ண வேணும். இப்போ உதாரணத்துக்கு நான் என் பேரை நான் போடுறேன். அப்போ மிஸ்டர் ரியோன்னு சொல்லி போட்டுட்டு ஆட் மார்க்ஸ் என்ன சரி போட்டுட்டு நம்பர் ஒன்று போட்டுறேன், 2020. இந்த மாதிரி ஒரு பாஸ்வேர்டை போட்டு அடிக்க இங்கிட்ட பாருங்கள், எல்லாமே க்ரீன் கலரில் காட்டும். இன்னும் இது மாதிரி க்ரீன் கலரில் காட்டின அடிக்க எங்களோட அக்கௌண்ட், எங்களோட நாங்கள் க்ரியேட் பண்ணிக்கிற, நாங்கள் எழுதி கொண்ட பாஸ்வேர்டு இங்கே நாங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு பெஸ்ட் ஆகிக்குது. ரைட், அப்போ இந்த பாஸ்வேர்டை கட்டாயம் எங்கே சார் நோட் பண்ணிக்கோங்க. ஃபோனில் நோட் பண்ணி வச்சுக்கோனாலும் பிரச்சனை இல்லை. இந்த பாஸ்வேர்டை மறக்க வேணாம். எகெயின் நாங்கள் லாகின் பண்ணக்குள்ள இந்த பாஸ்வேர்டை கொடுத்து தான் லாக் பண்ண வேணும். ரைட், அப்போ இந்த பாஸ்வேர்டை நான் இப்போ எங்கிட்ட வியூ பண்ணி பார்க்குறேன். எங்களுக்கு ஐ மார்க் கொண்டிருக்குது. ஐ மார்க்கை கிளிக் பண்ணா நாங்கள் என்ன பாஸ்வேர்டு இங்கிட்ட போட்டிக்கிறோன்றதை எங்களுக்கு வியூ பண்ணி பார்க்க இயலும். ரைட், அப்போ கிரியேட் பாஸ்வேர்டுன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. இப்போ எங்கிட்ட உங்களுக்கு சேவ் ஆப்ஷன் not நோன்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ உங்களோட பர்சனல் லேப்டாப்பாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, சேவ் பண்ணிக்கொள்ளவும் இல்லை, சேவ் பண்ணிக்கொள்ளவும் மேலும். அப்படி இல்லாட்டி not now கொடுத்துட்டு ஸ்கிப் ஆகும் மேலும். ரைட், அப்போ அடுத்த ஸ்டெப் அக்கௌண்ட் கரன்சி. நாங்கள் ட்ரேட் பண்ணக்கூடிய கரன்சியை இங்கிட்ட நாங்கள் செலக்ட் பண்ண வேணும். அப்போ இங்கிட்ட நிறைய கரன்சிஸ் இருக்குது. நாங்கள் யூஸ்வலாக ட்ரேட் பண்ணுறது யூஎஸ் டாலர்ஸ், சரியா? பிடிசி, யூரோ அப்படி இப்படி நிறைய கரன்சிஸ் இருக்குது. நாங்கள் எதில் ட்ரேட் பண்ண போகிறோம்னு சொன்னால் ரெக்கமெண்டட் மேலே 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 இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இந்த யூஎஸ் டாலர்ஸை நாங்கள் செலக்ட் பண்ண வேணும். பட் செலக்ட் பண்ண கையோட அடுத்த ஆப்ஷனாக எங்களோட பர்சனல் டீட்டெயில் கேட்பாங்க. ரைட், பர்சனல் டீட்டெயில்ன்ற இடத்துல இங்கிட்ட ஃபர்ஸ்ட் நேமை நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் நேம் ஐடென்டி கார்டில் இருக்கிற மாதிரி இல்லாட்டி பாஸ்போர்ட்டில் இருக்கிற மாதிரி எங்களோட first name and last name, date of birth நாங்கள் இங்கிட்ட டைப் பண்ண வேணும். ரைட், நான் இப்போ உதாரணத்துக்கு என்ன பேரை நான் ட்ரை பண்ணுறேன், MHMD Mohammed என்ற நேமை நான் ஷோர்ட்டாக டைப் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வேறு அக்கௌண்ட் இருக்குது, அது சொல்லி நான் இங்கிட்ட எக்ஸாம்பிளுக்கு நான் இங்கிட்ட டைப் பண்ணி காட்டுறேன். ரைட், இப்போ இஸ்லாம், முகமது இஸ்லாம் இப்போ டைப் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் கொடுங்க. கட்டாயமாக உங்களோட பாஸ்போர்ட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் இங்கே டைப் பண்ண வேணும். ரைட், அப்போ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் நீட்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் just normal date of birth ஒன்று போட்டுக்கொள்கிறேன். என் ரியல் டேட் ஆஃப் பர்த் இல்லை, சும்மா ஒரு டேட் ஆஃப் பர்த் நான் போட்டுக்கொள்கிறேன். ரைட், டிசம்பர் 16. இது மாதிரி டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நெக்ஸ்ட் பண்ண வேணும். அப்போ இந்த ஆப்ஷன்ஸை நான் ப்ளர் பண்ணுவேன். ஏன்னா யூடியூப்ல இந்த வீடியோ அப்லோட் பண்ணக்குள்ள பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கல. ஸோ இன்ட்ட நான் ப்ளர் பண்ணுவேன். அப்போ ஃபர்ஸ்ட் நேம்ன்ற இடத்துல உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம்ன்ற இடத்துல லாஸ்ட் நேம், இந்த டேட் ஆஃப் பர்த்ன்ற இடத்துல நீங்கள் டேட், உங்களோட பிறந்த டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பண்ணுங்க. ரைட், நெக்ஸ்ட் பண்ண கையோட உங்களுக்கு அடுத்த ஆப்ஷனாக இட்ட பிளேஸ் ஆஃப் பர்த்தை கேட்போம். நீங்கள் எந்த நாட்டில் பிறந்த, எந்த இடத்துல பிறந்த. ரைட், இங்கிட்ட ஸ்ரீலங்கா ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிக்கும். செலக்ட் ஆகி இல்லாதாக்கள் இங்கிட்ட ஸ்ரீலங்கான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர், சரியா? நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணுற ஃபோன் நம்பர் உங்களுக்கு இங்கிட்ட போடலும். அப்போ இதுக்கு வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வருமா? இந்த ஃபோன் நம்பருக்கு வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வருமானு கேட்டால் இல்லை, வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வராது. இது ஆப்ஷனல், சரியா? உங்களுக்கு வேண்டிய மாதிரி ஒரு ஃபோன் நம்பர் போடலும். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன் நம்பரை போட்டால் பெஸ்ட். அப்போ நான் சும்மா ஒரு ஃபோன் நம்பர் இங்கிட்ட டைப் பண்ணுறேன். இப்போ ஃபோன் நம்பர் டைப் பண்ணியாச்சு. அக்கௌண்ட் பர்பஸ், சரியா? நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை எதுக்கு கிரியேட் பண்ணுற ஆப்ஷன் எங்கிட்ட கேட்குறேன். இப்போ இங்கிட்ட நீங்கள் இன்கம் ஏர்னிங், சரியா? இங்கிட்ட நடுவில் இருக்கிற ஒரு ஆப்ஷன் பாருங்க, இன்கம் ஏர்னிங்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் எகெயின் நெக்ஸ்ட் கொடுங்க. ரைட், அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் என்கிட்ட உங்களுக்கு கேட்பாங்க. எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயிலில் நீங்கள் ஸ்டூடெண்ட்டா, இல்லாட்டி வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டா, இல்லாட்டி நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிற, இல்லாட்டி வேலை தேடி கொண்டிருக்கிறன்னு சொன்னால் அன்எம்ப்ளாய்டு, இது மாதிரி உங்களுக்கு இங்கிட்ட உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அதை உங்களுக்கு இங்கிட்ட செலக்ட் பண்ணல. உதாரணத்துக்கு நான் வந்து ஸ்டூடெண்ட் நான் செலக்ட் பண்ணுறேன். ரைட், அப்போ இங்கிட்ட டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் ஒன்று கேட்பான். அப்போ I don't have tax identification number ஒன்று கொடுக்கல நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால். இப்போ எம்ப்ளாய்டுன்னு செலக்ட் பண்ணான்னு சொன்னால் அந்த ஆப்ஷன் கேட்க மாட்டாங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் I don't have identification number, tax identification number, இதை கிளிக் பண்ணிக்கொள்ளலாம். அப்போ எம்ப்ளாய்டு போட்டிங்கன்னு சொன்னால் இங்கிட்ட டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் கேட்பாங்க. இதை ஸ்கிப் பண்ணுங்க, டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் ஒன்று கொடுக்க தேவையில்லை. ரைட், அப்போ அகெயின் நாங்கள் நெக்ஸ்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பண்ண கையோட இங்கிட்ட எங்களுக்கு அடுத்த டீட்டெயில்ஸ் அட்ரஸ் டீட்டெயில்ஸ், நாங்கள் ஈகிற இடத்த கேட்பாங்க. ரைட், அட்ரஸ் டீட்டெயில் உங்களோட ஹவுஸ் நம்பரை போட்டு நம்பர் 05, நீங்கள் எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறீங்க, மெயின் ஸ்ட்ரீட் சரி, நம்ம உங்களோட ஸ்ட்ரீட்டை போட்டுட்டு குருநாகலா எங்கேன்னு சொல்லி நீங்கள் இப்போ நான் குருநாகலன்னு போடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஈக்கிற உங்களோட அட்ரஸை சரியா நீங்கள் டைப் பண்ணுங்க. அப்போ இதை அட்ரஸ் எப்படி டைப் பண்ணணும்னு சொன்னால் பேங்க் புக்கில் சரியா, பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களோட கொடுத்திக்கிற அந்த அட்ரஸை டைப் பண்ணால் பெஸ்ட் ஆகிக்கும். சரியா, பேங்க் ஏன்னா நாங்கள் இதை ஒரு காலத்தில் வெரிஃபிகேஷன் பண்ண போல் இந்த அட்ரஸ் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்து தான் வெரிஃபை பண்ணணும். ஸோ பேங்க்ல நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுத்துக்கிறீங்களோ அந்த அட்ரஸை இங்கிட்ட டைப் பண்ணுங்க. ரைட், அப்போ டவுன் சிட்டி, இப்போ நான் எந்த டவுனை நான் டைப் பண்ணுறேன் குருநாகல்னு சொல்லி. ரைட், அப்போ இந்த சிலெக்ட் ஸ்டேட் ப்ரொவின்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது தேவையில்லை, இதை ஸ்கிப் பண்ணுங்க. இந்த ப்ரொவின்ஸை செலக்ட் பண்ண தேவையில்லை. போஸ்டல் கோட் சரியா, போஸ்டல் கோட் தெரியாட்டி கூகுளில் போய்ட்டு உங்களோட ஏரியாவை அடிச்சு, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் குருநாகல்னா குருநாகல் போஸ்டல் கோடுன்னு எடுத்தால் கூகுளில் வரும், கூகுளில் காட்டுவோம். அப்போ அதை நீங்கள் டைப் பண்ணுங்கள். இப்போ குருநாகல் போஸ்டல் கோட் 60,000, இதுதான் போஸ்டல் கோட். அப்போ இது இங்கிட்ட போஸ்டல் கோடையும் அடிச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் பண்ணுங்க. ரைட், நெக்ஸ்ட் பண்ண கையோட உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் அக்ரிமெண்ட்ஸ் இங்கிட்ட கேட்பாங்க. அப்போ நீங்கள் இங்கிட்ட இந்த டேர்ம்ஸ் அண்ட் அக்ரிமெண்ட்ஸுக்கு டிக்கை போடுங்க. இந்த டேர்ம்ஸ் அண்ட் அக்ரிமெண்ட்ஸில் என்னென்ன சொல்லிக்கிறாங்க, என்னென்ன கிளாரிஃபை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிற விஷயத்தை நான் கிளாஸஸில் சொல்லித்தரேன். இது மூணுக்கும் டிக்கை போட்டுட்டு அடுத்த ஆப்ஷனாக கிரியேட் அக்கௌண்ட். சரியா, கிரியேட் அக்கௌண்ட்ன்ற இதை ஆப்ஷனை கொடுங்க. அப்போ உங்களோட அக்கௌண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கிரியேட் ஆகும். கிரியேட் ஆகி உங்களைய வந்து ட்ரேடர்ஸ் ஹப்ன்ற இடத்துல கொண்டாந்துடும். சரியா, ட்ரேடர்ஸ் ஹப். ரைட், இப்போ பாருங்க லோட் ஆகி கொண்டு இருக்குது. ஓகே, ரைட், ட்ரேடர்ஸ் ஹப்ன்ற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ ட்ரேடர்ஸ் ஹப்பில் பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டிக்கிறான். நீங்கிட்ட ரியல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது, டிமோன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ நாங்கள் ரியல் அக்கௌண்ட்டை தான் இப்போ கிரியேட் பண்ணோம். இங்கிட்ட US$0ன்னு காட்டுறதுக்கான காரணம், நீங்கள் இது வரைக்கும் இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணல. நீங்கள் படித்து முடிஞ்சு எப்போ சார் ஒரு காலத்துக்கு இதுக்கு இன்வெஸ்ட் பண்ண கையோட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை இங்கிட்ட உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. அப்போ இங்கிட்ட ரியல் சில ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ரியல்லேருந்து உங்களுக்கு டிமோக்கு சுவிட்ச் ஆகலும். டிமோக்கு சுவிட்ச் ஆகினு சொன்னால் உங்களுக்கு இங்கிட்ட $10,000 ஃப்ரீயாக தந்திப்பான். சரியா? trading மணி. அப்போ இதை இந்த சல்லியை வித்ட்ரோல் பண்ணல சரி, இந்த வித்ட்ரோல் பண்ணல இது ட்ரேட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டிரைவால் ஆஃபர் பண்ணுற மணி. ரைட். அப்போ இந்த ரியல் டிமோன்னு சொல்லி ரெண்டு விஷயம் இருக்குது. இதை எங்களுக்கு சுவிட்சாகவே பார்க்கலும். அப்போ இங்கிட்ட இருக்கிற இந்த ஆப்ஷன்ஸ் என்ன, இதில் நாங்கள் எப்படி ட்ரேட் பண்ணுற விஷயங்களை நான் உங்களுக்கு கிளாஸஸில் சொல்லித்தரேன். அப்போ இங்கே பாருங்கள், டிரைவ் ட்ரேடர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸுக்கு போனீங்க, டிரைவ் ட்ரேடர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நாங்கள் ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் இங்கே எங்களுக்கு இதை மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் விளங்கும். லைன் உண்டு மேலேக்கு கீழேக்கு போகிற மாதிரி விளங்கும். நெட்ஒர்க் இல்லாட்டி சில டைமுக்கு காட்டாது உங்களுக்கு. நெட்ஒர்க் ஈக்கிற டைமில் நெட்ஒர்க் ஈக்கிற இடத்துல போய்ட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். மோஸ்ட்டாகவே இதில் வந்து இப்படி ப்ராப்பராக செஞ்சுட்டு போகக்குள்ள எரர்ஸ் வாரத்துக்கு மெயின் ரீசன் வந்து நெட்ஒர்க் தான். நெட்ஒர்க் ப்ராப்பராக இருக்கணும். அப்போ இங்கே பாருங்கள், வலது சைடில் மேல ஒரு ஆப்ஷன் இருக்குது, USD 000ன்னு சொல்லி. இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே உங்களுக்கு வந்து சிஆர்னு சொல்லி ஒரு நம்பர் காட்டுது. இப்போ CR 811 0701ன்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது. இதுதான் வாலெட் அட்ரஸ், எங்களோட வாலெட் அட்ரஸ். அப்போ நாங்கள் இதுலக்கு கேஷ் போடுறதோ இதுலேருந்து கேஷ் எடுக்கிறதோ வெளியெடுக்கிறதோ இது அவ்வளவுமே இந்த சிஆர் நம்பர் மூலமாக தான் நடக்கும். சரியா? இந்த சிஆர் நம்பரை பாடமாக்கி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சரியா? இந்த ஸ்மார்ட் டிரைவ் ட்ரேடரை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு ட்ரேடர்ஸ் ஹப்ன்ற இடத்துல நீங்கள் இவங்கிட்ட வந்தடிக்கே இந்த டிரைவ் ட்ரேடர்ன்றதை ஓப்பன் பண்ணிட்டு இங்கிட்ட வலது சைடில் மேலே இருக்கிற இந்த USD என்ற இந்த ஐக்கனை கிளிக் பண்ணால் உங்களோட சிஆர் நம்பரை உங்களுக்கு பார்த்துக்கொள்ளே எழும். இதுதான் ப்ராசஸ். அப்போ இங்கிட்ட பாருங்க, பெல் ஐக்கனில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த நோட்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் கிளியர் பண்ணி போடலும் பிரச்சனையே இல்லை. என்ன நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் கிளியர் பண்ணி போடுங்க, பிரச்சனை இல்லை. நோட்டிஃபிகேஷன் பெரிய சப்ஜெக்ட் ஒன்று இல்லை. நோட்டிஃபிகேஷன் பற்றி நாங்கள் படிக்கணும். அப்டேட் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், அதுதான் மெயின் கன்செப்ட். அதை நான் கிளாஸஸில் சொல்லி தரேன். ரைட். அப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணியாச்சு. அடுத்த ஆப்ஷன்ஸ், நாங்கள் இப்போ இதுலேருந்து லொக் அவுட் ஆகுறேன்னு சொன்னால் எகெயின் இந்த USDயை செலக்ட் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டு இங்கிட்ட லொக் அவுட் ஆப்ஷன் ஒன்று காட்டுவோம். இங்கிட்ட லொக் அவுட் ஆப்ஷன் இருக்குது. இந்த லொக் அவுட்டை கொடுத்து எங்களுக்கு இங்கிருந்து ஓரமாக இயலும். ரைட். ஓரமாவின பிறகு, சரியா? ஓரமாவின பிறகு நாங்கள் எகெயின் எப்படி நாங்கள் இதுக்கு லொக் ஆகுறோம்? நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் டிரைவ் லொகின் என்று சொல்லி டிரைவ் லொகின் சரியா ஸ்பெல்லிங் நாங்கள் அடிக்கணும் கூகுளில், இல்லாட்டி வேற வேற சைட்ஸுக்கு போகும். டிரைவ் லொகின்னு சொல்லி அடிச்சு என்டர் பண்ணோம்னு சொன்னால் நீங்கள் இங்கிட்ட எங்களுக்கு login deriv.com இல்லாட்டி derive trade forex stock crypto கமோடிட்டிஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது ஆப்ஷனுக்கு போகிறது பெஸ்ட். மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், derive trade forex stock crypto gold கமோடிட்டிஸ்ன்ற இந்த லிங்க் கிளிக் பண்ணடிக்க உங்களுக்கு எகெயின் நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கே கண்ட அந்த பேஜை பார்க்கலும். இதனால உங்களுக்கு லாகின் ஆப்ஷன் ஒன்று காட்டுவான். Try free demo account and login சொல்லி இங்கிட்ட ஒரு ஆப்ஷனுக்கு அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு எங்களுக்கு லொகின் ஆகவே இல்லை. இப்போ நான் இதை லொக் அவுட் பண்ணிட்டு உங்களுக்கு லொகின் பண்ணி காட்டுறேன். நான் இப்போ இது லொக் அவுட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
ரைட், நான் இப்போ என் அக்கௌண்ட்லேருந்து லாக் அவுட் ஆகியாச்சு. ரைட், அப்போ நான் கூகுளுக்கு போய்ட்டு என்ன செய்கிறேன், டிரைவ் லாகின் சொல்லி எகைன் அடிக்கிறேன். Deriv login. Right, Deriv login அடிச்சுட்டு இந்த லிங்க் நான் சின்ன ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன லிங்க்கை கிளிக் பண்ண அடிக்க இப்போ பாருங்கள், ட்ரை ஃப்ரீ டெமோ அக்கௌண்ட் அடிக்குது, லாகின் சொல்லி கொண்டிருக்குது. அப்போ நீங்கள் இப்போ ட்ரை ஃப்ரீ டெமோ கொடுக்க தேவையில்லை, ஏன்னா நீங்கள் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ லாகின் கொடுத்துட்டு, சரியா, லாகின் கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் அடித்த இமெயில், சரியா, நீங்கள் இது கிரியேட் பண்ணக்குள்ள நீங்கள் அடித்த அந்த இமெயிலை நீங்கள் இங்கிட்ட டைப் பண்ணிட்டு இல்லாட்டி பேஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் அடித்த பாஸ்வேர்டு, சரியா, அந்த பாஸ்வேர்டை இங்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி அக்கௌண்ட்டுக்கு லொக் ஆக இயலும். இதுதான் ப்ராசஸ், இவ்வளோ தான். அப்போ இங்கிட்ட பாஸ்வேர்டு அடிச்சுக்கொள்ள சரியாக ப்ராப்பராக பார்த்து ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் அடித்த பாஸ்வேர்டே அடிங்க. என்ன சார் ஒரு எழுத்து சரி பிள்ளை ஆயிடுச்சுன்னு சொன்னால் லொக் ஆகாது. சரியாக பாஸ்வேர்டை எழுதிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்பராக இதை செஞ்சு கொண்டு போகலும். ரைட், அப்போ இவ்வளோ தான் இந்த வீடியோவில். இதுக்கு பிறகும் என்ன சரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால், எரர்ஸ் என்ன சரி வந்துச்சுன்னு சொன்னால், பர்சனலாக எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று போடுங்க, நான் வந்து சப்போர்ட் ஒன்று தரேன் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு.